அதிமுக பொறுத்தளவுக்கு இன்றைக்கு எடப்பாடி அவர்கள், பொதுச் செயலாளர் அவர்கள் என்ன கட்டளையிடுகிறார்களோ அதை சிறப்பான முறையில் செயல்பட்டால் உறுதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி தலைமையில் அமையும். ஆகவே இன்னைக்கு எடப்பாடியார் அவரை போல சிறப்பான முறையிலே நாலு வருடம் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்தார்கள். எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது எல்லாம் சொன்னாங்க, ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்தவர், கிராமத்திலே பிறந்தவர், இவர் எப்படி ஆட்சி செய்ய போற போறாரு, ஒரு மாசத்துல இந்த ஆட்சி போயிடும், மூணு மாசத்துல போயிடுறாங்க. ஆனால் நாலு வருடம் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்து மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்து இந்த கோபி மட்டுமல்ல, இந்த மா ஈரோடு மாவட்டம் மட்டுமல்ல, இன்னைக்கு கோவை மாவட்டம், திருப்பூர், ஈரோடு, தமிழ்நாடு முழுவதும் அதிகமான திட்டங்கள் தந்த முதலமைச்சராக அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, அம்மா நினைத்த திட்டங்களை பூரா செயல்படுத்தியவர், மக்களுக்கு தேவையான திட்டங்கள் பூரா தந்தவர். ஏழு புள்ளி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு இன்னும் திமுக ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீட் நீட் திமுக ஏமாத்துறாங்க. ஏழு புள்ளி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்து ஆறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் இன்னைக்கு எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கிறாருன்னா ஆனா எடப்பாடியார் காரணம். ஒரு கிராமத்திலே பிறந்தவர், ஒரு கிளைச்செயலாளராக இருந்து நீ பொதுச் செயலாளராக இருக்கார். ஆகவே இன்னைக்கு எடப்பாடியார் சொன்ன வழியிலே சிறப்பான முறையிலே நாம் செயல்பட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி பத்து தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார்.